வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். மகாநதி சீரியலில் kaveri கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வரவங்க தான் Lakshmi priya. இவங்களுக்குன்னு இப்போது தனி ஃபேன் பேஸே இருக்குன்னு சொல்லலாம். மகாநதி சீரியலில் ரொம்ப நாளாக ஃப்ளாஷ்பேக் காட்சி விஜய் vennila அவங்களுக்கு வரப்போகிறதா ஒரு தகவல் வச்சு, vennila கதாபாத்திரத்தில் யார் நடிக்க போகிறாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் எல்லோர் இடத்துலையும் ஏற்பட்டுச்சு. பலரும் ஒவ்வொருத்தங்களை சொல்லிட்டு இருந்த நிலையில் இப்போது vennila கதாபாத்திரத்துலேயும் Lakshmi priya அவங்களே நடிக்க போகிறாங்க. மகாநதி சீரியலில் காவிரியாக நடிக்கிற Lakshmi priya அவங்களும் வெண்ணிலான்ற புது கதாபாத்திரத்துலையும் நடிக்க போகிறது ரசிகர்களிடையே ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. நீங்கள் இந்த ஃப்ளாஷ்பேக் காட்சிகளுக்காகவும் vennila கதாபாத்திரத்துக்காகவும் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் இன்னொரு ஹாப்பி நியூஸ் இருக்குது. சிறகடிக்க ஆசை சீரியலில் முத்து கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வர வெற்றி வசந்த் அவர்கள் தன்னோட பிறந்த நாளை இன்றைக்கி ரொம்பவும் சூப்பராக கொண்டாடி இருக்காரு. வெற்றி வசந்த் அவர்களுக்கு tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான பிறந்தநாள் வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.